வணக்கம் மக்களே, எல்லோரும் சும்மா இருக்கையில இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒன்று சொல்லிக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது எனக்கு என் மவளுக்கு மட்டும்தான் கோழிக்கறி செஞ்சுருந்தேன்னு. அவள் அப்பா வந்து டியூட்டிக்கு தூத்துக்குடிக்கு அனல் மின் நிலையத்துக்கு போயிட்டாவோ அப்படின்னு சொல்லிட்டு மிச்ச கோழிக்கறியை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்துக்கோங்க. அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு தொட்டமைக்கு பார்க்குற மாதிரி தாரேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. அந்த மிச்ச கோழிக்கறி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை தான் நேற்று காலையில் எடுத்து செஞ்சேன் பார்த்துக்கோங்க. அதாவது எதுக்காக நேற்று காலையிலேயே சிக்கன்லாம் பொரித்து கோழியெல்லாம் குழம்பு வச்சு தோசை ஊற்றி சாப்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, அவள் அப்பாவும் மவளும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ட்ராகன் படத்துக்கு போகணும்னு சொல்லியிருந்தாவோ பார்த்துக்கோங்க. அந்த படத்துக்கு போகிறதுக்காக தான் காலையிலேயே வந்துட்டு நான் குழம்பு கறியெல்லாம் வச்சாச்சு. மத்தியானத்துக்கு வந்துட்டு ஒரு 11 மணி வாக்கிலே தக்காளி சோறெல்லாம் பொங்கிட்டேன் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு. சாப்பிடும்போது தான் தோணுச்சு, ஐயோ தயிர் சம்பல் வைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு, சரி இருக்கட்டும் இன்றைக்கி இதை வச்சு சாப்பிட்டு ஒப்பேத்திடுவோம் அப்படின்னு அந்தளவு சாப்பிட்டு முடிச்சுட்டு அவசர அவசரமாக படத்துக்கு போனோம் பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஞாயிற்றுக்கிழமை குலாப் ஜாமுன் என் அம்மா வீட்டில் செஞ்சுருந்தா பார்த்துக்கோங்க. அந்த குலாப் ஜாமுனையும் எடுத்து வீடியோ எடுத்தாச்சு. அதுவும் சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுருக்கா பாருங்க. எனக்கு என்னமோ அந்த பெருசாக அந்த ட்ராகன் படத்துக்கு போகிறதுக்கே விருப்பம் இல்லை. அப்பா அம்மாவில் தான் வா வான்னு கூப்பிட்டுக்கிட்டே கடந்தாவ பார்த்துக்கோங்க. நீ நான் சொன்னேன் வெக்கையில் போய் உட்காரணும் அப்படின்னா, அதுக்கு என் அம்மா சொன்னா, நீ என்ன அங்கே ஏசியில் தானே உட்கார போகிற, வெக்கையிலேயே உட்கார போகிறேன்னு இழுத்துட்டு போயிட்டா பார்த்துக்கோங்க. எங்கள் சேனலை subscribe பண்ணுங்கள் மக்களே.